நான் பாவ மன்னிப்பு கேட்டுக்கிறேன் இந்த திமுக பத்து வருஷம் வேலை பண்ணிக்கிறது வேலை பண்ணதுக்காக இந்த தமிழக மக்கள் முன்னாடி பாவ மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஏன்னா எதிர்கட்சியா இருக்கும் பொழுது ரொம்ப நல்ல கட்சி ரொம்ப நல்லவர்களா தெரிஞ்சாங்க ஏன் நம்ம தலைவரை எலெக்ஷன் டே அன்னைக்கு கருப்பு சிவப்பு சைக்கிளோட வந்து உங்களை ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னாரே உங்களுக்கு எல்லாம் வந்து நன்றி உணர்வு இல்ல என்ன நன்றி ஒரு இருக்கு அரசியல் ஒருத்தர் அழிக்கிறதுக்கு இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுகளா சொல்ல முடியும் மதுரை மாநாடு உடனே தலைவர் சொன்னார் மக்களை சந்திக்க வர மக்களை சந்திக்க வர மதுரை மாநாடு முடிஞ்சுன்னு சொல்லும் போது எல்லா கட்சி தலைவர்கள் மாதிரி நம்மளும் ஒரு வண்டியை எடுத்துட்டு திருச்சி போகணும் யாருக்குமே தெரியாது நமக்கு இப்படி ஒரு கூட்டம் வருமா திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து அந்த ஏழு கிலோமீட்டர் கடற்குள்ள ஆறு மணி நேரம் முடங்கியது திருச்சி எந்த தலைவருக்கு இது நடந்திருக்கு எம்ஜிஆர்னு சொல்றாங்க அப்ப நாங்க பிறக்கலை ஒவ்வொரு சீனியர் லீடர்ஸும் சொல்றாங்க எம்ஜிஆர் இருக்கும் போது தான் இருந்துச்சு எம்ஜிஆர் இப்படி தான் இருக்கும் போது இருந்துச்சுன்னு அடுத்து திருச்சி முடிஞ்சு அரியலூர் போனோம் அரியலூர் போறதுக்கே நைட் ஈவினிங் நாலு மணி ஆயிடுச்சு நாலு மணிலிருந்து பெரம்பலூர்ல இருந்த மக்கள் ஏழு மணி நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க எழுபதாயிரம் பேர் அதுல முக்கியமா பெண்களும் குழந்தைகளும் அப்ப எஸ்பி சொன்னார் சார் ஒரு மணி ஆயிடுச்சு சார் இப்ப வந்தா ஏதாச்சும் அசம்பவதம் ஆயிடும் போதுன்னு துடிக்கிறார் தலைவர் நமக்காக ஏழு மணி நேரம் வெயிட் பண்றாங்களே நம்ம போய் மூஞ்ச காமிச்சுட்டு வந்துடுவோமே ஆனா காவல்துறை அனுமதி இல்லை வண்டியை லெப்ட்ல திரும்பிட்டு ஒரு கலங்கிய கண்ணோட பெரம்பலூர்ல இருந்து கிளம்பினார் அவர் தான் எங்க தலைவர் நான் உண்மையை சொல்லணும்